கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயத்தினால் ஏற்பட்டு கொண்டிருக்கிற மரணங்கள் மீது என்னுடைய ஒரு பார்வை. ஸோ இந்த ஒரு தவறு நடந்திருக்கு. இந்த ஒரு மரணங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அரசாங்கம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா எல்லாருமே சொல்கிறாங்க. அரசாங்கத்திற்கு வந்து கண்டிப்பாக ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த விஷ சாராயம் வந்து பார்த்தோம்னா தயாரிக்கப்படுவதையும் விற்கப்படுவதையும் தடுக்க தடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து அவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு தவறுக்கு, இந்த ஒரு மரணங்களுக்கு வந்து பார்த்தோம்னா முதன்மை காரணங்கிறது வேற. எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனைக்கான ஒரு முதன்மை காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம அதை அழிக்கும் போது தான் மறுபடியும் அந்த பிரச்சனை வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு வழி பண்ண முடியும். அப்படின்னு பார்க்கும்போது இந்த மரணங்களுக்கான ஒரு முதன்மை காரணம் வந்து பார்த்தோம்னா அந்த மரணங்கள் ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த மனுஷங்களுடைய ஒரு தனி மனித ஒழுக்கம் மற்றும் ஒரு முடிவெடுக்கும் திறன். எப்பயுமே வந்து பார்த்தோம்னா நம்ம ஒழுக்கமாக இருக்க நம்ம ட்ரை பண்ணணும். தவறு செஞ்சால் கூட சீக்கிரமாக வந்து நம்ம அதிலிருந்து சீக்கிரம் வெளியே வர பார்க்கணும். ஒழுக்கம் வந்து பார்த்தோம்னா உயிரை விட மேலானது அப்படிங்கிற மாதிரி வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே. இரண்டாவது வந்து பார்த்தோம்னா முடிவெடுக்கும் திறன். இந்த உலகத்தில் வந்து எல்லாமே இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நம்மளோட முன்னாடி நாம் வந்து எதை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தோம்னா நம்மளோட வாழ்க்கையாகவே இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது அந்த அந்த மனுஷங்க வந்து பார்த்தோம்னா தவறான ஒரு விஷயத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்தாலுமே வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து அதிலிருந்து வெளியே வராமல் நம்ம வந்து அந்த போதை பழக்கத்துக்குள்ளேயே வந்து இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நிறையா அவங்களுக்கு பிரச்சனைக்கு உண்டாக்கி இருக்கு. மரணம் வரைக்கும் வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. போதை பழக்கம் வந்து பார்த்தோம்னா வந்து ஒரு தற்காலிகமான ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை விட வந்து பார்த்தோம்னா அதிகமான ஒரு சந்தோஷம் தரக்கூடியதாகவும் நிரந்தரமான ஒரு சந்தோஷம் தரக்கூடிய வந்து விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்குது. ஒரு உதாரணமாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு நல்ல குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கிறது, நல்ல உறவுகளை சம்பாதிக்கிறது, நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா மனதிற்கு திருப்தி தரக்கூடிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. இந்த ஒரு மரணங்களுக்கு முதன்மை காரணம் வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு போதை பழக்கத்தை பின்பற்றிய ஒழுக்கமில்லாத ஒரு செயலும், அதே நேரத்தில் தவறான ஒரு விஷயத்தை வந்து தேர்ந்தெடுத்த அந்த ஒரு தவறான ஒரு முடிவெடுக்கும் திறனால் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா இது வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. முதன்மை காரணம் அதுதான். அதுதான் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம அழிக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொரு மனுஷனும் வந்து பார்த்தோம்னா அவங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.